Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு கட்சி ஆரம்பிச்சு 2026 போட்டிட்டு ஆட்சி கட்டில் அமரணும் அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்கள் ரொம்ப கடுமையான பரப்புரை மேற்கொண்டுட்டு வர்றாரு. அந்த வகையில இன்று நாகப்பட்டினத்துல போய் இதே நாகப்பட்டினத்துல கடந்த 14 வருஷத்துக்கு முன்னாடி நான் இங்க வந்து மீனவர்களுக்காக பேசினேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்படி அந்த 14 வருஷத்துக்கு முன்னாடி 2011ஆம் ஆண்டு அவர் என்ன பேசினாரு அப்படிங்கறத இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதாவது கடந்த 2011ஆம் ஆண்டு பிப்ரவரி 22ஆம் தேதி தான் இந்த பொதுக்கூட்டம் நடைபெறுது. இந்த பொதுக்கூட்டத்துல பேசின விஜய் அவர்கள் தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படையினர் ரொம்ப அட்டூழியமா கயிறை வச்சு கழுத்துல கட்டி அப்படியே கொன்னு கடல்ல தூக்கி வீசி எறிகிறாங்க. ஒரு ராட்சசர்கள் அரக்கர்களை போல இலங்கை கடற்படை நடந்துக்கிறாங்க. இத மத்திய மாநில அரசுகள் வேடிக்கை மட்டும் தான் பாத்துட்டு இருக்கு, கண்டுக்கவே மாட்டேங்குது. ஆனா இப்ப நான் இங்க வந்து இலங்கை கடற்படையினருக்கு கண்டனம் தெரிவிக்க வந்திருக்கேன், இதுக்கு எனக்கு அரசியல் சாயம் பூசாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது கடந்த 14 வருடங்களுக்கு முன்னாடி அதே nagapattinam மண்ணில் போயிட்டு எனக்கு அரசியல் சாயம் எதுவும் பூசாதீங்க அப்படின்னு பேசின விஜய் அவர்கள் தான் இன்று இந்த பரப்புரையை மேற்கொண்டுட்டு வர்றாரு. அதாவது அந்த கூட்டத்துல பேசின விஜய், ஒரு அண்ணனை கொன்னுட்டாங்க அப்படின்னா தம்பி எவ்வளவு ஒரு வேகமாக ஒரு கோபத்தோட வருவானோ, இல்ல ஒரு தம்பியை கொன்னுட்டா அண்ணன் எவ்வளவு ஒரு வேதனையோட வருவானோ, இல்ல ஒரு தாய் வந்து கண்ணீர் விட்டா மகன் எவ்வளவு வேதனைப்படுவானோ, அந்த உணர்ச்சியோட தான் நான் இப்ப நின்னுட்டு இருக்கேன். ஒரு தமிழனை தாக்கும் போது அந்த தமிழனுக்கு ஆதரவாக ஒரு சமூக உணர்வோட தான் நான் இங்க வந்து நின்னுட்டு இருக்கேன். இது வந்து விஜய் மக்கள் இயக்கத்தோட முதல் பொதுக்கூட்டம். இந்த பொதுக்கூட்டம் ஒரு நல்ல குறிக்கோளுக்காக நடக்குது அப்படிங்கிறதுக்காக நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ஆனா இவ்வளவு அட்டூழியம் நடந்தும் கூட மத்திய மாநில அரசுகள் எந்தவித பார்வையும் அவங்க மேல திருப்பாம ரொம்ப மெத்தன போக்கோட செயல்பட்டு இருக்காங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதுக்காக இலங்கை தமிழர்களுக்கு ஆதரவாகவும் தமிழக மீனவர்களுக்கு ஆதரவாகவும் நீங்க மக்கள் அனைவரும் சேர்ந்து முதலமைச்சருக்கும் அன்றைய முதலமைச்சர் கருணாநிதி அவர்களுக்கும் அன்றைய பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களுக்கும் நீங்க எல்லாருமே தந்தி அனுப்பணும். அந்த தந்தி முதலமைச்சர் அவர்களுக்கும் பிரதமர் அவர்களோட கதவை தட்டணும். அப்பதான் நம்மள அவங்க திரும்பி பார்ப்பாங்க அப்படின்னு ரொம்ப ஆவேசத்தோடயே பேசினாரு. அது மட்டும் இல்லாம நூற்றுக்கணக்கான மீனவர்கள் கொல்லப்பட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா எனக்கு ஒரு எம்ஜிஆர் பாடல் தாங்க ஞாபகம் வருது. அதாவது தரைமேல் பிறக்க வைத்தான் தண்ணீரில் பிழைக்க வைத்தான் அப்படின்னு ஒரு எம்ஜிஆர் பாடலையும் ரெஃபரன்ஸ் எடுத்து சொன்னாரு. மேலும் நாங்க ரொம்ப அடங்கி போறதுனால எங்களை கோழைகள் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. அன்று புலியவே முரத்தால துரத்தி அடிச்ச புறநானூற்று தமிழச்சியின் பிள்ளைகள் தான் நாங்க. அந்த தாய்ப்பாலை குடிச்சுதான் நாங்க வளர்ந்தோம் அப்படின்னு ரொம்ப உணர்ச்சி மிக்க பேசியவர்கள், நாங்கெல்லாம் கோபப்பட்டாங்கன்னா இன்று உலக வரைபடத்துல இலங்கை அப்படிங்கிற ஒரு நாடே இருக்காது அப்படின்னு பெரும் எச்சரிக்கையும் கொடுத்திருந்தாரு. ஏதோ பக்கத்து வீட்டுக்காரன் கூட எந்த பிரச்சனையும் வேணாம் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்க சும்மா இருக்கோம், இல்லைன்னா இங்க நடக்கிறதே வேற அப்படின்னு ரொம்ப ஆவேசமா விஜய் பேசினாரு. அன்று விஜய் அவர்கள் ரொம்ப ஆவேசமாக, அதாவது விஜய் மக்கள் இயக்கத்தோட முதல் பொதுக்கூட்டத்துல தான் அவர் பேசியிருந்தார். அன்று ரொம்ப உணர்ச்சி பொங்க ரொம்ப ஆவேசமா பேசிய விஜய் அவர்கள் தான் இன்றும் அதே நாகப்பட்டினத்துல போய் அதே மண்ணுல போயிட்டு தமிழக மீனவர்களுக்காகவும் இலங்கை தமிழர்களுக்காகவும் குரல் கொடுத்திருக்காரு. என்ன இந்த வாட்டி விஜய் மக்கள் இயக்கம் அப்படின்றது இல்லாம தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக முதலமைச்சர் வேட்பாளராக போய் வாக்கு கேட்டுட்டு இருக்காரு. அவருடைய இந்த பேச்சு 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு எந்த அளவுக்கு கை கூடும், விஜய் அவர்களுக்கு எந்த அளவுக்கு ஆதரவு திரளும், திமுகவை ஆட்சி கட்டிலிருந்து வீழ்த்துவாங்களா இல்ல தவெக ஆட்சி கட்டில உட்காருவாங்களா, அதிமுகவோட நிலைமை என்ன போகும், விஜய் அவர்கள் எத்தனை சதவீத வாக்கு பெறுவார் அப்படின்னு நீங்க எல்லாம் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.